நன்றிகள். இப்போது பிரச்சார சிறப்புரை வரிசையில் அடுத்த உரைக்காக நாம் அழைப்பது கரைச்சி பிரதேச சபையினுடைய மேனாள் தவிசாளரும் தற்போதைய வேட்பாளருமாகிய திரு அருணாசலம் வேளமாலிகிதன் அவர்களை.
இந்த பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற கிளிநொச்சி வர்த்தக சங்கத்தினுடைய மதிப்பார்ந்த தலைவர் அவர்களே, நிகழ்வில் கலந்து இன்றைய பிரச்சார கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்டத்தினுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சிவஞானம் ஸ்ரீதரன் சார் அவர்களே, மேடையிலே அமைந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மதகுரு ஈசனையா அவர்களே, மதிப்புக்குரிய ஆசிரியை செல்வராணி சோமசேகரம் பிள்ளை அவர்களே, பச்சிலைப்பள்ளி பூநகரி பிரதேச சபைகளினுடைய மேனாள் தவிசாளர்களே, எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட கிளையினுடைய உபதலைவரும் முன்னாள் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சரும் ஆகிய மதிப்புக்குரிய குருகுலராஜா சார் அவர்களே, எங்களுடைய கட்சியின் செயலாளர் வீரபாகு விஜயகுமார் அவர்களே, சக வேட்பாளர்களே, இங்கு கூடியிருக்கின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். நடைபெறப்போகின்ற தேர்தல் குறித்து பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல்களையும் அதன் தாற்பயங்களையும் விளங்கப்படுத்தி இந்த மூன்று பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி ஆளச் செய்ய வேண்டும் என்பதற்காக கடந்த இருபது முப்பது நாட்களாக இரவு பகலாக நாங்கள் பணியாற்றி வந்திருக்கிறோம். இந்த பணிகளினுடைய உச்சமாக இன்று இந்த பெரும் அவையிலே எங்களுடைய கருத்துக்களை, தேர்தலில் பங்கு கொள்வதற்கான நியாயத்தன்மையை உங்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நாங்கள் இங்கே இத்தகைய ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த கூட்டம் கூடியிருப்பது கண்டு பலருக்கு கவலை இருக்கிறது. கூட்டத்திலே என்ன பேச போகிறார்கள் என்பதை கேட்பதற்காக அயலில் உள்ள பல கடைகளுக்குள்ளே இருந்து தம்பிமார் சொன்னார்கள், புகை எழும்புகிறது என்று. கவலை தாங்க முடியாமல் கோல்டி பெட்ரோலோடு நகுலன் சார் தலைமையிலே அணிகள் சுற்றி வர நிற்கிறது. ஏனென்றால் எங்களுடைய தேசிய இனத்தினுடைய வாழ்வை இந்த சமூகத்திலே அழித்து விடுவதற்கு கங்கணம் கட்டி நிற்கின்ற மனிதர்களில் பலர், அந்த பலரில் சிலர் இங்கே கிளிநொச்சியில் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாங்கள் எங்களுடைய நியாயப்பாடுகளை பேசுகின்ற பொழுது பேசுவோம். அன்புக்குரியவர்களே, இங்கே பேசியவர்கள் போல தமிழீழம் என்கின்ற உயர்ந்த ஒரு நோக்கத்திற்காக நாங்கள் போராடினோம். எங்களுடைய போராளிகள் ஐம்பதினாயிரத்திற்கும் மேற்பட்ட மாவீரர்கள், ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த மண்ணிலே தமிழீழம் என்ற ஒரு நாட்டை ஆளுவதற்காக போராடியவர்கள். அந்த போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மௌனிக்கப்பட்ட போது நாங்கள் அனைவரும் செட்டிகுளம் மெனிக்பா முகாமிலே இருக்கிறோம். அனைவரும் அடைக்கப்பட்டிருக்கிறோம். சகலரும் அங்கிருந்து வெளியேற வேண்டும். வெளியேறுகின்ற போது எங்களிடம் இருந்தது வீட்டை போக வேணும், சொந்த காணியில போய் கொட்டில் போட்டாவது குடியிருந்திட வேண்டும் என்ற ஆசையும் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருந்தது. நாங்கள் மீண்டும் கிளிநொச்சிக்கு போய் அங்கே துயிலும் இல்லத்தில் போய் என்னுடைய பிள்ளையை நான் வணங்க வேண்டும் என்றோ, வடக்கு கிழக்கிணைந்த தாயகத்தில் காணி போலீஸ் அதிகாரங்களோடு ஆள வேண்டும் என்றோ எங்களுடைய ஆசை அந்த மெனிக்பாமில் இருக்கே. எல்லாம் முடிஞ்சது, போராட்டம் முடிந்தது, அரசியல் கோரிக்கைகளும் முடிந்தது என்பதுதான் எங்களிடம் இருந்த எண்ணம். அந்த ஆயுத ரீதியிலான அறுபது வருட போராட்டத்தை, அரசியல் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து முள்ளிவாய்க்காலிலே எங்களை எல்லாம் வல்வளைப்பு செய்து மெனிக்பாமிலே அடைத்து வைத்திருந்து நாங்கள் மீள திரும்புகிற பொழுது இந்த மண்ணிலே மீண்டும் தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய உரிமை என்று சொல்லி வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்தில் காணி போலீஸ் அதிகாரங்களோடு எங்களுக்கு தீர்வு வேண்டும் என்ற அரசியல் கோரிக்கையை மீண்டும் முன்வைத்து தன்னை ஜனநாயக வழியிலே இந்த மண்ணுக்கு அர்ப்பணித்தவர் மதிப்புக்குரிய சிவஞானம் ஸ்ரீதரன் என்பதை நீங்கள் அனைவரும் அறிய வேண்டும். தெரியும் உங்களுக்கு. அந்த ஒற்றை தலைவனின் பின்னால் நின்ற இந்த சமூகத்தை அதே உணர்வோடு அதே சிந்தனையோடு எங்களுடைய தாயக கோட்பாட்டுக்கு எந்த விதமான பங்கமுமின்றி எங்களுடைய மக்களை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அவர் வழிநடத்தி வருகிறார் என்பதை நான் நீங்கள் இந்த இடத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை சவால்கள், எத்தனை சதிகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை எழுத்துக்கள், எத்தனை வசைபாடல்கள். வசைபாடல்கள் என்ற உச்சம் மதுவிலிருந்து மாது வரையும் பரவக்கூடிய அளவுக்கு அந்த வசைபாடல்கள் இருக்கிறது.
ஒரு பாடசாலையின் முதல்வராக இருந்து இந்த இனத்திற்கு தலைமை தாங்க வந்தமைக்காக அவரையும் அவரோடு சேர்ந்தவர்களையும் மதுவையும் மாதுவையும் வரை விமர்சிக்கின்ற துரோகத்தினுடைய வெளிப்பாடு இந்த மண்ணிலும் இருக்கிறது, ஏனைய இடங்களிலும் இருக்கிறது. ஆனால் நாங்கள் அதை அஞ்சுவதில்லை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய மனங்களுக்குள் இருக்கின்ற அசரீரி என்ன சொல்லுகிறது? அந்த அசரீரி எங்களுக்கு கேட்டுக்கொண்டிருப்பது நாற்பதினாயிரம் பேரையும் வீணே புதைத்து விட்டீர்களா என்பதுதான். இரண்டு லட்சம் மக்களையும் வீணே கொன்று விட்டீர்களா என்பதுதான். தமிழீழத்தை ஆள முடியவில்லை. வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ தாயகத்தை சமஷ்டி முறையில் அடைய முடியவில்லை. இப்பொழுது இருக்கிற பிரதேச சபையையும் சிங்களவர்களிடம் கொடுத்து விடுவோம் என்று தெரிகிற ஒரு கூட்டம் இங்கே தொடங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்தவுடனே மஹிந்த போயிட்டாங்க. கொஞ்ச நாள் மஹிந்தோட ஒரு கூட்டம், பிறகு கொஞ்ச நாள் சந்திரகுமாரோடைய ஒரு கூட்டம், பிறகு கொஞ்ச நாள் டக்ளஸோடைய ஒரு கூட்டம், பிறகு அப்படியே வந்து ரணிலோட இடையிலே ஒரு கூட்டம், இப்ப வந்து அனுரகுமார திசாநாயக்காவுடைய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை பேசி பேசியே எங்கட பதினஞ்சு ஆண்டுகள் போயிடுச்சு. இந்த கூட்டத்தை பற்றி பேசியே பதினைந்து ஆண்டுகள் போய்விட்டது. நான் இதுல வேற எங்க துள்ளி ஏறி பார்த்தேன். அனுரகுமார திசாநாயக்கா ஏறுற மாதிரி என்னால ஏற முடியுதாண்டு. எனக்கும் ஏற முடியுது. ஏன் உங்களுக்கு காதல் வரையில்லை? அனுரகுமார திசாநாயக்கா மீது எங்களுடைய மக்களுக்கு ஒரு காதல், கொஞ்சம் பேருக்கு ஒரு காதல் வந்திருக்கு. அவர்கள் ரெண்டு புக்கெட் போட்டிருக்கார் ஷீட். இதே மேடையில் அவர் ஏறி நின்று பேசினார். பேச என்ன சொன்னார்? உள்ளூராட்சி தேர்தலுக்கு கொழும்பில் இருந்து உலங்கு எண்ணத்திலேயே வந்தவர் இதுல வந்து பேசுறார், இப்படி ஆக்களை வச்சுக்கொண்டு பேச சொன்னார், உங்களுக்கு நான் உள்ளூராட்சி சபையை வென்றவுடன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு காலுக்கு போடுவதற்கு சப்பாத்து பவுச்சர் தருவேன், நல்லமா என்று கேட்க முன்னுக்கு இருக்கிற எல்லாம் நல்ல மண்ணுது. அதுக்கு கையும் தட்டுது அலங்கரசனம். உள்ளூராட்சி சபையில சப்பாத்து கொடுக்கலான்றதா ஜனாதிபதிக்கும் தெரியாம இருக்கு. ஆகவே ஒரு அடி முட்டாள ஜனாதிபதி ஆக்கி ஜனாதிபதி அங்கே இருந்து வந்து உள்ளூராட்சி சபைக்கு பேசுற பேச்சில் சொல்றார், நான் பிள்ளைகளுக்கு பாதணிக்கு இது பவுச்சர் தருவேன், ஆசிரியர் நியமனம் தருவேன், கிளிநொச்சியை நகர சபையாக உருவாக்குவேன் என்று ஏன் ஜனாதிபதி சொல்ல இல்லை? கிளி கண்டாவளையை தனி பிரதேச செயலமாக உருவாக்குவேன் என்று ஏன் சொல்ல இல்லை? கிளிநொச்சியில் உள்ள அனைத்து வீதிகளையும் புனரமைப்பதற்கு நான் நிதி ஒதுக்கி தருவேன் என்று ஏன் சொல்ல இல்லை? முன்னுக்கு இருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பு சின்னத்தை அகற்றி உங்களுடைய மனங்களில் அமைதியையும் ஆறுதலையும் கொண்டு வருவேன் என்று ஏன் அனுரகுமார சொல்ல இல்லை?
ஏன் எங்களுக்கு அனுராவின் மீது எங்களோட மக்களுக்கு காதல் வருகிறது? யோசிச்சு பாருங்கள், யாரையெல்லாம் நாங்கள் காதலித்தவர்கள்? பொட்டு அம்மானை வரியோடு ஏறி இந்த மேடையில பார்த்த பொழுது அவர் மீது காதல். சூசை தளபதியை அந்த கம்பீரத்தோடும் மிடுக்கோடும் பார்த்த பொழுது அவர் மீது காதல். சொர்ணம் என்கின்ற நிமிர்ந்த தளபதியை இந்த மேடையிலே பார்த்த பொழுது எங்களுக்கு காதல். தமிழ்ச்செல்வனை பார்த்த பொழுது காதல். இந்த வீரத்தை எல்லாம் காதலித்த நாங்கள் அந்த அழகிய தோற்றங்களை கண்டவர்கள் நெஞ்சு நிமித்தி பாதுகாப்பும் எங்களோடு இருந்த வீரத்தையும் கண்டு மகிழ்ந்த எங்களுக்கு அனுராவின் மீது ஏன் காதல் பெற வேண்டும்? சிந்தித்து பாருங்கள். இந்த அளவு போராளிகளையும் மாவீரர்களையும் அழிப்பதற்கு நாற்பதினாயிரம் பேரை படைக்கு சேர்த்து கொடுத்ததுதான் அனுரகுமார திசாநாயக்கா. இணைந்திருந்த வடக்கு கிழக்கு இணைந்த தாயகத்தை நீதிமன்றத்திலே வழக்கு போட்டு பிரித்தவர் தான் அனுரகுமார திசாநாயக்கா. அப்ப இத்தகைய துரோகங்களை எமக்கு ஆற்றிய ஒருவர் மீது எங்களுடையவர்கள் கொஞ்சம் பேர் அங்க போய் நின்று கொண்டு உங்களுக்கு லைட்டு பத்தும் என்று சொல்லுகிறார்கள், ரோட்டு போடுவேன் என்று சொல்றார்கள். லைட்டு பத்துறதும் ரோட்டும் தான். ஆனால் இந்த கிளிநொச்சி பிரதேச சபை சிங்கள கட்சி வசமாக போகிறது என்று ஒருவரும் சொல்லு. கிளிநொச்சி பிரதேச சபை சிங்கள கட்சி வசமாக போகிறது என்று யாரும் சொல்ல இல்லை. நாங்களும் தமிழர்கள் நான் என்று சொல்றான். நினைத்து பாருங்கள், தமிழீழம் கேட்டு சமஷ்டி கேட்ட நாங்கள் கடைசியா இருக்கின்ற இந்த கரைச்சி பிரதேச சபையையும் நாங்கள் ஆளமாட்டம் இந்த ஆண்டு சிங்களவர்கிட்ட தூக்கி கொடுக்கிறோமா இருந்தால் நாங்கள் யார்? எங்களுக்கு ஏன் நிறமை, எங்களுக்கு ஏன் உரிமை, எங்களுக்கு ஏன் தனித்துவம், எங்களுக்கு ஏன் பண்பாடு, எங்களுக்கு ஏன் பழக்க வழக்கம்? ஆகவே எல்லாத்தையும் தூக்கி அங்க கொடுக்க போறார். அவர் அதைத்தான் சொல்றார். இப்ப வர்ற உங்களுக்கு தெரியும், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய சனம் விட்ட சில தவறுகள் காரணமாகவும் எங்களுடைய கட்சி தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் தவறாக நடந்து கொண்டமை காரணமாகவும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையில அரைவாசிய அவன் எடுத்துட்டான். அது வந்து நிற்கிற வந்து நிற்கிறது அப்படி வந்து நிற்கிறன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்று சொல்லுது இருபது லட்சம் மக்கள்லாம் இலங்கையில இருக்கு. அப்படி அந்த அந்தளவு அறிவுள்ள வர்த்தமானி வெளியிட்டது தெரியாது. அந்த அமைச்சர் அந்த எம்பி சொல்லுது, யாழ்ப்பாணத்தில் இருக்க எம்பி சொல்லுது, ஐயாயிரத்தி அறுநூறு ஏக்கர் காணிய சிங்கள பௌத்த தேவைகளுக்காக யாழ்ப்பாணத்தில் அரசாங்கம் சுவீகரித்து வர்த்தமானி வெளியிட்டு இருக்கு. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த எம்பி சொல்லுது, அந்த அருண் எம்பி அப்படி ஒன்று வேற இல்லையே.
அது இந்த உலகம் முழுதும் பத்திரிகை முழுதும் சட்டபூர்வமாக வெளிவந்ததொண்ட பார்க்காத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிஞ்சு வச்சிருக்காங்க அங்க. இது எங்களாலையும் வந்தது போயிட்டு. இப்ப அனுரவுக்கு என்னென்றால் வடக்கு மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், அனுரவோடு இருக்கிறார்கள். இப்ப உள்ளூராட்சி தேர்தல்கள் மூலம் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களையும் ஜேவிபியிடம் எடுத்து அனைத்து மக்களும் எங்களோடு வந்து விட்டார்கள். அனைத்து உள்ளூராட்சி சபைகளும் எங்கள் வசம் இருப்பதனால் வடக்கு கிழக்கு மக்கள் தங்கள் மீது இனப்படுகொலை நடைபெறவில்லை என்று வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே உலகத்தில் எடுக்கப்படுகின்ற இனப்படுகொலைக்கான முயற்சிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட இருக்கின்ற அனைத்து முறைகளையும் இல்லாமல் செய்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை மறுத்து இனப்படுகொலை விவகாரத்தில் இருந்து தன்னை தப்பித்துக் கொள்வதற்கான தேர்தலாக இந்த தேர்தலை அனுர பயன்படுத்துகிறார். இந்த தேர்தலை மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு முதல் நடத்தி இனப்படுகொலை நடைபெற்ற இந்த தேதிக்கு முன்பதாக எங்கு இனப்படுகொலை என்று நாங்கள் பேச தொடங்கினோமோ, எங்கு இனப்படுகொலைக்கான ஆதாரங்களை பற்றி சொன்னோமோ, அந்த முள்ளிவாய்க்கால் நாளில் நாங்கள் அனைவரும் ஜேவிபி வசம் இருக்கிறோம் என்கின்ற செய்தியை உலகத்திற்கு சொல்வதற்கு இந்த தேர்தலை அனுர பயன்படுத்துகின்றார். ஆகவே அவர் எங்களுடைய ஆட்சியினுடைய அடிப்படைகளை நான் நினைக்கிறேன் கட்டியிருக்கின்ற கோவணத்தை அவர் கொண்டு செல்ல போகிறார். கட்டியிருக்கின்ற கோவணத்தை அவர் கொண்டு செல்ல போகிறார். அதை கொண்டு செல்வதற்கு கிளிநொச்சியில் ஒரு வண்டில் தயாராக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு மாடு நகுலன் மாஸ்டர் மாடு. அந்த மாடு அதை கட்டி இழுத்து எங்களுடைய கோமணத்தை கொண்டு கொழும்புக்கு போக போகிறது. அன்புக்குரியவர்களே, நாங்கள் எதை செய்ய போகிறோம்? எங்களுடைய இந்த இதை கலட்டிய கச்சையை ஏற்றி அந்த வண்டிலில் ஏற்றி, இதை நான் தெளிவாக சொல்ல வேண்டும், வண்டிலுக்கும் அந்த மாட்டுக்கும் இந்த ஜேவிபிக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்கு. பல புலனாய்வாளர்கள் அவர்களோடு தொடர்பில் இருக்கிறார்கள். நான் பகிரங்கமாக பதிவு செய்கிறேன். அவர்கள் பலரோடு அவர்கள் ஒட்டி உறவாடுகிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்ன? எங்களுடைய தமிழ் தேசிய வாக்குகளை சிதைத்து பல சிதறடிப்பதன் மூலமாக ஜேவிபிக்கு அரணை உருவாக்குகின்ற முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஜேவிபி என்ற கட்சியை வெல்ல செய்வ வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய வாக்குகள் சிதறடிக்கப்பட வேண்டும். தமிழ் தேசிய வாக்குகள் சிதறடிக்கப்பட்டால் தான் ஜேவிபி இந்த மண்ணிலே ஆட்சி செலுத்த முடியும். ஆகவே அந்த ஜேவிபியினுடைய ஆட்சியை இங்கு கொண்டு வருவதற்கான திரைமறைவு ஒப்பந்தம் இந்த வண்டில் புலனாய்வு குழுவினருக்கும் ஜேவிபியினருக்கும் உண்டு என்பதை நான் இந்த இடத்திலே பகிரங்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
சொல்லுவார்கள் முந்தி, நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று சொல்லுகின்ற அந்த மனிதர்களைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். சிந்தித்து பாருங்கள். வெறும் லைட் போடுவதும் வெறும் தெருக்களை கூட்டுவதும் தானா ஒரு பிரதேச ஆட்சி உரிமை? எங்களுடைய கண்ணுக்கு முன்னாலே கிளிநொச்சியினுடைய நூலகம் இராணுவமயமாகி இருக்கிறது. கிளிநொச்சி பிரதேச சபைக்கு சொந்தமான நூலகம் இன்று இராணுவத்திடம் இருக்கிறது கடந்த பதினைந்து ஆண்டுகளாக. ஒரு அனுரகுமார திசாநாயக்காவினால் இதில் நின்று சொல்லி இருக்க முடியும், அதை திறந்து விடுங்க. இந்த முன்னுக்கு இருக்கிறது. என்ன செய்திருக்கின்றால் செல் வந்து நெஞ்சுக்குள் போயிருக்கிறது, சன்னம் நெஞ்சை துளைத்திருக்கிறது. உங்களுடைய மனங்களுக்குள்ளே உங்களுக்கு கோபம் கொப்பளிக்கவில்லையா? உங்களுடைய நெஞ்சை பிளந்தவாறு இந்த சந்தியிலே இந்த ஆக்கிரமிப்பாளன் இத்தகைய ஒரு போர் வெற்றி சின்னத்தை நிறுவி நான் சிங்கள போர்வெறியன் என்பதை உங்கள் ஒவ்வொருவனுக்கும் அடித்து சொல்லிக் கொண்டிருக்கிறான் ஒவ்வொரு நாளும். இது எடுங்கன்னு சொல்ல இல்லையே, ஏன் சொல்ல இல்லை? ஜனாதிபதியால் முடியாதா? அந்த ஆனந்த சுதாகரன் நாலாம் பேக்கா இல்ல, ரெண்டு பிள்ளைகளோடு அங்க இருந்த தாய் செத்து போனான். அவரை பார்ப்பதற்கு வந்த ஆனந்த சுதாகரனை இந்த அடுத்த கிழமை விடுற நாங்கள் இப்ப நாலு வருஷமாச்சு. ஒரு சுதாகரனுக்கு அனுர ஒரு கையெழுத்து பொது மன்னிப்பு வெளியில போ. ரெண்டு பிள்ளைகள் கிடந்து தாயும் இல்லாமல் தவிக்கிறார்களே, அந்த பிள்ளைகளுக்கு கையெழுத்து வைப்பதற்கு அனுரகுமார திசாநாயக்காவுக்கு என்ன நடந்தது? ஆகவே அன்புக்குரியவர்களே, பாசம் நேசம் எல்லாம் சிங்கள பேரினவாதத்திடம் ஒருபோதும் இருக்காது. சிங்கள பேரினவாதம் என்பது ஆட்சி அதிகாரங்களை மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு இடமே தவிர அந்த இயந்திரம் தமிழ் மக்களுக்காக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு பெரும் பேரினவாத சிந்தனை உள்ள சக்கரம். அது சுழன்று கொண்டே இருக்கு. எந்த ஆட்சி வந்தாலும் அது சுழலும். இந்த எங்கடையில் அது சுழல்றதுக்கு பின்னால சுழலக்கூடிய சுழன்று கொண்டு போகும். ஆகவே நாங்கள் யாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த தேர்தல் நிரூபிக்க போகிறது. நாங்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கிளிநொச்சியில் இருக்கிற பிரதேச சபைகளையும் பச்சிலப்பள்ளியையும் பூநகரியையும் கிளிநொச்சியையும் இழந்துவிட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம்? உங்களுக்கு நெஞ்சில கணக்கே இல்லையா? சிங்கள கட்சி ஒன்று இதுல வந்திருக்க போகுது. சிங்கள கட்சி ஒன்று வந்தால் அதுக்கு ஒரு தவிசாளர் வருவார். அந்த தவிசாளர் யாருன்னு கேட்டால் இங்கே இருக்கிற ஒன்று தான் வரும். ஆனா யார் சொல்றதை செய்கிற ஆள் வருவார். அவருக்கு யார் கட்டளை பிறப்பிக்கிறது? அனுரகுமார திசாநாயக்க, அவருடைய கட்சி தலைவர். எங்கட கட்சியில, தமிழ் கட்சியிலே, எங்கட கட்சியில நாங்கள் யாரையாவது தவிசாளராக நியமித்தால் அவரை பற்றிய முறைப்பாட்டை நீங்கள் சொல்லுவதற்கு கிளிநொச்சியிலே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இருக்கிறார். மேலிடம் இங்கே இருக்கிறது, அந்த தவிசாளரின் மேலிடம் கொழும்பிலே இருக்கிறது. உங்களுக்கு எது நல்லம்?
உங்களுக்கு இது நல்லம். தொலைத்து போட்டு கொழும்புக்கு போக போறீங்களா? இறமையை தொலைத்து விட்டு ஆட்சி உரிமையை பறித்தவனை தேடி கொழும்புக்கு செல்ல போகிறீர்களா? அல்லது அவன் சொல்ற லைட்டுக்கு வாக்களிக்க போறீங்களா? நான் நீங்கள் என்று கேட்பது உங்களை அல்ல, வெளியே இருக்கிற அந்த கூட்டங்களை. ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். இந்த தேர்தலிலே தமிழர்கள் வெல்லாமல் போனால், தமிழ் கட்சி வெல்லாமல் போனால், விசேடமாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னம் வெல்ல முடியாமல் போனால் எங்களுடைய அரசியல் ரீதியான போராட்டம் முடிவுக்கு வருகிறது. அரசியல் ரீதியான போராட்டம் முடிவுக்கு வருகிறது. முள்ளிவாய்க்காலில் ஆயுத போராட்டம் முடிவுக்கு வந்தது போல இத்தனை ஆண்டுகளின் பின்னர் அரசியல் ரீதியாக தமிழ் மக்களினுடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு தேர்தலாகத்தான் அனுரகுமார திசாநாயக்கா இந்த தேர்தலை நடத்துகிறார். ஆகவே நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? நாற்பதினாயிரம் பேர் மாவீரர்களை நினைந்து, இத்தனை லட்சம் மக்களை நினைந்து, நாங்கள் செய்த தியாகங்களை நினைந்து, எங்களுடைய வரலாற்று தலைவர்களை நினைத்து இந்த சத்திய லட்சியத்தை அடுத்த சந்ததிக்கு கொண்டு போக போகிறோமா இல்லையா? கொண்டு போக போகிறோமா இல்லையா? சிந்தித்து பாருங்கள். அந்த தவிசாளர் அதுல வந்திருந்தார் ஜேவிபியில. கனகபுரம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு நீங்க விளக்கேற்ற செல்ல முடியுமா? அந்த துயிலும் இல்லத்தினுடைய நிலம் அங்கே யாரிடம் இருக்கிறது? பிரதேச சபைகளிடம் இருக்கிறது. பிரதேச சபைகளுக்கு அந்த தவிசாளர் வந்தால் துயிலும் இல்லங்களுக்கு போக முடியுமா? நான் ஒரு தடவை கேட்டேன் ஜேவிபிக்காரன், இங்க வா விடுவியான். அது சொன்ன அது விடுவோம். நான் சொன்ன நீ விட்டா இங்க விளக்கு கொளுத்துவோம். கொளுத்தின அடுத்த நாள் படுத்து கிடக்கிற பிக்கு முழுதும் எழும்பிடுவான். சிங்கள பேரினவாதம் எழும்பி நின்று அரகலய போராட்டத்தை தொடங்கிடும். வீட்டை போ அனுராண்டு கத்துவான். வீட்டை போ அனுராண்டா அனுரா வீட்டை போக விரும்புவேரா துயிலும் இல்லத்துக்கு போகாத விரும்புவேரான்னு கேட்டா அதுவும் சரிதானே. அப்ப எது நடக்கும்? எங்களோட பிள்ளைகளை வணங்குறதுக்கு வந்த சந்தர்ப்பத்தை நாங்களே விற்பனை செய்ய போகிறோமா? ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு கனமாக பலமாக சிந்தியுங்கள், மற்றவர்களோடு உரையாடுங்கள். இதை கேட்டுவிட்டு போறது மட்டுமல்ல இந்த கூட்டத்தினுடைய நோக்கம், மற்றவர்களோடு பேச வேண்டி இருக்கிறது. எப்பவும் ஒரு போராட்டம் நெருக்கடிக்கு உள்ளாகிற பொழுது மக்களில் இருந்துதான் அடுத்த கட்டம் பிறக்க வேண்டும். அதுதான் சக்தி, மக்கள் சக்தி என்பது. நாங்கள் இந்த போராட்டத்தை ஒரு மக்கள் சக்தியாகவே கருதுகிறோம். மக்களில் இருந்துதான் அடுத்த கட்ட போராட்டம் பரிணமிக்கப்பட வேண்டும். நாங்கள் போய் வேலனுக்கு வாக்களிக்காதீங்கன்னு சொல்ற அரசியலுக்கு இல்லை வளர்த்தது கட்சியை, இல்லாட்டி அவருக்கு வாக்களிக்காதீங்க. அவன் நோக்கம் என்னன்னா ரோட்டு போடுறதுன்னு சொல்றாங்களா?
கிளிநொச்சியை நான் ரெட்ட வீதியாக மாற்றுவேன் என்று யாரும் வந்து சொல்றாங்களா? கிளிநொச்சியில துயிலும் இல்லத்தை நான் மீள கட்டுவேன் என்று வந்து சொல்றாங்களா? கிளிநொச்சியில கிளிநொச்சியை நகர சபையாக ஆக்குவேன் என்று வந்து சொல்றாங்களா? இல்ல. வந்து சொல்றவன் எல்லாம் சொல்றான் வேலனுக்கு வாக்களிக்காத, சுப்பிரமணியத்துக்கு வாக்களிக்காத. இது அரசியல். மற்றவனுக்கு வாக்களிக்காத என்று சொல்றதுக்கா ஒரு தேர்தலை நாங்கள் எதிர்கொள்றோம்? எங்களுடைய இனத்தினுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக, எங்களுடைய தூர பார்வை ஒரு தேசிய இனத்தினுடைய அடி கட்டுமானமாக பிரதேச சபைகள் அமைய வேண்டும். அந்த பிரதேச சபைகளில் இருந்துதான் மாகாண மாநில சபைகள் வளர்ச்சி பெற வேண்டும். அந்த மாகாண மாநில சபைகள் தான் எங்களுக்கு தனிநாடு ஒன்றை பெற்றுத் தரும். இன்றைக்கு சில பேர் சொல்றாங்க, எழுதுறாங்க, பார்த்தன் இவங்க மாவீரர்களை வச்சே அரசியல் செய்கிறாங்களப்பா. இங்க என்னப்பா மாவீரரை பற்றி கேட்கிறீங்க, உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று ஒருத்தர் சொன்னார். அப்புறம் நேற்று பார்த்தேன் ஜெயலலிதா அவர் இந்த நான் சொன்ன அந்த நகுலன் என்ற மாடு வண்டியில் இருந்த அவர் சொல்றார், ஜெயலலிதா இந்தியாவில் பாருங்க, ஜெயலலிதாவும் கருணாநிதியும் மாறி மாறி ஆளினம் தானே, ஏன் கலைச்சி பிரதேச சபையை அப்படி நாங்கள் மாறி ஆண்டா என்னன்னு அவர் தந்தை அறிவுக்கு அவர் சொல்றார். அடுத்துல இந்தியாவில் தமிழ்நாடு அரசு இருக்குது, அங்க தமிழ்நாட்டுக்கென்று ஒரு அரசு உருவாக்கப்பட்டு விட்டது. அந்த அரசு ஆறாண்டா தரங்களுக்கு என்ன? எங்களுக்கு அரசு இல்லை, நாங்கள் அரசற்ற ஒரு இனம். எங்களுக்கு அரசு உருவாக்கப்பட வேண்டும். நாங்கள் அரசை உருவாக்குகின்ற போராட்டமாகத்தான் ஒவ்வொரு தேர்தல்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். தமிழர்களுக்கு அரசு உருவாகும் வரையும் ஒவ்வொரு தேர்தல்களும் ஒவ்வொரு வகை போராட்டங்களே. அந்த போராட்டத்தில் நாங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். வெற்றி கொள்ள தவறுவோமாக இருந்தால் அரசியல் ரீதியில் நாங்கள் வெளியேறி செல்லுகின்ற அந்த துர்ப்பாக்கிய சூழ்நிலை உருவாகும். தேசிய கொள்கை எல்லாம் இங்க இருக்க நீங்க எல்லாம் படிச்ச நீங்கள் தேசிய கொள்கை என்ன சொல்லுதென்றால், உள்ளூராட்சி சபைகளை தேசிய கொள்கையின் கீழ் அமுல்படுத்த வேண்டுமாக இருந்தால் கிளிநொச்சியினுடைய வர்த்தகம், வர்த்தக சமூகம், வர்த்தக சங்கத்தின் தலைவர் இருக்கிறார், தேசிய கொள்கை அமுல்பாக்கப்படுமாக இருந்தால் வர்த்தகத்தில் பங்கு பல்லின மக்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லுது. இந்த வவுனியாவில் என்ன நடக்குது? வவுனியாவில் தனித்து தமிழர்களா வியாபாரத்தை வைத்திருக்கிறார்கள், வவுனியா போச்சு. மன்னார்ல தனித்து தமிழர்களா வியாபாரத்தை வைத்திருக்கிறார்கள், வவுனியா மன்னார் போச்சு. இன்று தமிழர்களிடம் சொந்த வியாபாரம் தனித்திருக்கின்ற ஊர்கள் ரெண்டு, ஒன்று யாழ்ப்பாணம், மற்றது கிளிநொச்சி. இந்த இந்த வியாபாரத்தை சிதைத்து நாங்கள் யாருக்கு கொடுக்க போறோம்? யாருக்கு கொடுக்க போறோம்? தேசிய கொள்கைக்கு இளைஞ கொடுக்க போறோம். கொடுத்தால் என்ன நடக்கும்? உங்களுக்கு வியாபாரமும் இல்லை. அவன் கொண்டு வந்து போடுகின்ற வியாபார பண்டங்களுக்கு பண்டங்களை வாங்கி விற்பனை செய்பவர்களாக செய்கின்ற சில்லறை முகவர்களாக எங்களுடைய வியாபாரிகள் மாறுவார்கள்.
முன்னது சந்தையில நூற்றி தொண்ணூற்றி நான்கு கடை, நூற்றி தொண்ணூற்றி நாலு பேருக்கு கடைகள் இல்லை. அவை போராடி கொண்டிருந்தது. நாங்களும் பல்வேறு முயற்சிகளை செய்த நாங்கள். அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் நல்லாட்சி காலத்தில் சுவாமிநாதன் அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் எண்ணூறு மில்லியன் ரூபாய்களை, ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கி ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற நாள் ஆடி பிறப்பன்று ரணில் விக்ரமசிங்க கிளிநொச்சிக்கு வருகிறார். அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. முதல் நாள் தவிசாளராக இருந்த நானும் செயலாளராக இருந்த கம்சநாதனும் அந்த கிடங்குகளை வெட்டி அதுக்கு சங்கு சக்கரம் அந்த முதல் நாள் பூசை செய்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த அத்திவாரம் வைக்கிறதுக்கு முதல் நாள் பூமி பூசை நடக்கும். துளைவாரம் ஒரு இங்கே ஒரு செய்தி ஊடகவியலாளர் இருக்கிறார், அவருக்கு பேர் தமிழ்ச்செல்வன். அவர் சந்திரமாற்ற வலதுகை. அவர் எழுதினார், அவர் ரணில் விக்ரமசிங்க வர முதலே தவிசாளர் கல்லு வச்சு விட்டார். இதுல யார் பெரியவர்? ரணிலுக்கு கொடுத்தார் தவிசாளர் என்று எழுதிவிட்டான். அவன் வரான். ரணில் வர இல்லை. ஆயிரத்தி இருநூறு மில்லியன் ரூபாய் திரும்பி போவதற்கு இதே சந்திரகுமாருடைய கட்சியும் அவருடைய ஊடகவியலாளரும் காரணமாக இருந்தார்கள். இன்று அந்த வர்த்தகர்கள் போராடுகின்ற பொழுது அங்க போயிருந்து முதுகு தடவி அழுகிறார்கள், ஐயோ அவங்க செய்ய இல்லை தமிழரசு கட்சி. என்ன நடிப்பு! கிளிநொச்சியினுடைய பிரம்மாண்டமான வர்த்தக தொகுதியை தடுத்து நிறுத்தியவர்கள் இதே சந்திரகுமார கேடயத்தில் போட்டியிட்ட அதே அணியினர் தான். ஆனாலும் நாங்கள் எங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்திருக்கிறோம். எதிர்வருகின்ற ஆட்சி காலத்திலே, இந்த பிரதேச ஆட்சி காலத்திலே எங்களால் வெளியிடப்பட்டிருக்கின்ற எழுத்து மூல தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நாங்கள் அந்த வர்த்தகர்களுக்கான வர்த்தக தொகுதியை நிர்மாணித்து வழங்குவோம் என்று மக்கள் முன்னே நாங்கள் உறுதி கொடுத்திருக்கிறோம். அதை நாங்கள் செய்வோம். அது எங்களுடைய நகரம், இது எங்களுடைய நகரம். யாரும் வந்து தீர்மானித்து விட்டு போக முடியாது. எங்களுடைய வர்த்தகர்கள் அவர்கள் கோபத்தில் பேச முடியும், கோபத்தில் கொப்பளிக்க முடியும். ஆனால் நாங்கள் திருப்பி அவர்களோடு கோபத்தில் கொப்பளிக்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமைக்கும் உள்ளாக்கப்பட்ட மக்கள் ஆணை பெற்ற ஆட்சியாளர்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, எத்தனை சவால்களை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். நீங்க முகநூல்களை பாருங்கள். எந்த முகநூல் ஒரு மனித கௌரவத்திற்கு பாதிப்பில்லாமல் எழுதுகிறது? ஒரு சாதாரண அரசியல் வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக, பிரதேச சபைகளை பிடிக்க வேண்டும் என்பதற்காக எழுதுகின்ற எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருவருடைய மனங்களையும் குடும்பங்களையும் நிலைகுலைய செய்பவை. ஆனால் அந்த நிலைகுலைவுகளுக்கு அப்பாலும் எங்களுக்கு சத்தியம் மிக்க அரசியல் பாதை இருக்கிறது. நாங்கள் கடந்து செல்ல வேண்டிய பாதைகள் இருக்கிறது. நாங்கள் அடைய வேண்டிய இலக்குகள் இருக்கிறது. எங்களுடைய மக்களை சரியான இடத்திலே கொண்டு செல்ல செலுத்த வேண்டிய பொறுப்பு ஒரு மீகாமன் போல, ஒரு கடலோட்டி போல எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் எத்தகைய தடைகளை எதிர்கொண்ட போதும், எத்தகைய சவால்களை எதிர்கொண்ட போதும், சத்திய லட்சியம் என்கின்ற அரசியல் தர்மத்தில் இருந்து ஒருபோதும் விலகாமல் இந்த பிரதேச சபையினுடைய ஆட்சியை அமைப்போம். வடக்கிலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற மூன்று பிரதேச சபைகள், நாற்பது வட்டாரங்கள். ஜெயலலிதா சொன்ன ஞாபகம் இருக்கிறது, நாற்பது நமதே, நாற்பது வட்டாரங்களை நாங்கள் வெல்லுவோம், நாற்பது நமதே என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் ஒன்றின் பின்னுள்ள ஜதார்த்த புறநிலைகள் குறித்து தீர்க்கம் நிறைந்த செய்திகளை உங்களுக்கு தன்னுடைய உரை மூலம் வெளிப்படுத்தி அமர்ந்திருக்கக்கூடிய கரைச்சி பிரதேச சபையினுடைய மேனாள் தவிசாளரும் தற்போதைய வேட்பாளருமாகிய திரு அருணாசலம் வேழமாலிகிதன் அவர்களுக்கு.